Cosmo Health நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து ஸ்கின் கேர். அதாவது நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா படர்தாமரையாக இருக்கட்டும், அதேமாதிரி பார்த்திங்கன்னா சோரியாசிஸாக இருக்கட்டும், ஸ்கின்ல இருக்கக்கூடிய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான டிப்ஸ் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்டேக் மெடிசன் எடுத்துக்கலாம், அவுட்டேக் ரெண்டுமே சொல்ல போகிறேன். இது கிராமப்புறங்களில் நிறையா கிடைக்கும் வண்டுக்கடி இலை அப்படின்னு. நீங்கள் வந்து வண்டுக்கடி இலை அப்படின்ட்டு கூகுளில் போட்டிங்கன்னா, தமிழில் போட்டாலே உங்களுக்கு அந்த படம் கிடைக்கும். நல்லா கோல்டு எப்படி உங்களுக்கு ஆவாரம் பூ இருக்கோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கனாக்கா இந்த வண்டுக்கடி இலை இருக்கும். அதே மாதிரி இந்த ஸ்கின்னுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆவாரம் பூ ரொம்ப முக்கியம். நான் இப்போ நான் சொல்கிறேன். பட் வண்டு கடி இலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏன் இந்த தமிழ் பெயரே சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா ஈஸியாக புரியும். அங்கே அந்த கிராம வழக்குகளில் நீங்கள் கேட்டாலே தெரியும். நம்மளோட பாட்டி தாத்தா பாட்டி கேட்டிங்கன்னா அதுவா வந்து பார்த்திங்கன்னா அந்த அந்த வாய்க்காலில் கிடக்கும், இல்லாட்டினா அந்த ரோட்டில் இருக்கும் அப்படிம்பாங்க. இலை வந்து பார்த்திங்கன்னா நல்லா இப்போ கொஞ்சம் விரிஞ்சிருக்கும், பூ வந்து கோல்டு கலரில் இருக்கும். ஸோ நீங்கள் டவுட்னா நீங்கள் கூகுளில் போட்டிங்கனாலே போதும், அது நல்லாவே தெரியும். ஸோ அந்த இலையை இறைச்சி நம்ம வந்து பார்த்திங்கன்னா மேலே இது வந்து பார்த்திங்கன்னா மேல் பூச்சிக்கு மட்டும்தான். அது வந்து அரிப்பாக இருக்கட்டும், அதேமாரி வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு சோரியாசிஸாக இருக்கட்டும், அதேமாரி உங்களுக்கு பூச்சிக்கடி, அதாவது காணாக்கடின்னு சொல்லுவாங்க, அன்னோன் பைட் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். ஸோ அன்னோன் பைட்னா என்ன கடிச்சிச்சுனே தெரியாது, இல்லைன்னா கண்ணுக்கு அதாவது மைக்ரோஸ்கோப்பில் வச்சு பார்க்கக்கூடிய நுண் கிருமிகள் கடிச்சிருக்கும். இது ஒரு ரத்தத்தில் பரவி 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 தான் இந்த எக்ஸிமா, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு வந்து தொழு நோய், அதேமாரி உங்கள் தோல் நோயில் கூட வரக்கூடிய இந்த Psoriasis, செதில் செதிலாக பட்ட பட்டையாக உரியும்ல, இதெல்லாம் நாள் பட்டு இருக்கும். இது வந்து ஃபுட் ஹேபிட்லேயும் வரும். எப்படின்னா இல்லை நான்வெஜ் எடுத்துகிட்டு உடனே தயிர் எடுப்பாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட், அதாவது நான் நிறையா வாட்டி இதை சாப்பிட்ருக்கேன், எனக்கு ஒன்றும் இல்லையேன்னு இப்போ சொல்லலாம், ஆனால் ஃப்யூச்சரில் வரும். தயிர், கருவாடு, மீன், இது ரெண்டும் ரெண்டும் வந்து இது வந்து ஏன் இந்த பதிவில் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, தயிர் சாப்பிட்டுக்கிட்டே என்ன பண்ணுவாங்க, டேஸ்ட் நல்லா இருக்குங்கிறதுனால தயிர் சாப்பிட்டு மீன் க மீன் குழம்பு எல்லாம் மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவாங்க. மீன் க மீன் சாப்பிட்டுட்டு தயிர் சாப்பிடுவாங்க. ஸோ அதேமாரி பார்த்திங்கன்னா இதாவது ஓரளவு பேலன்ஸ் ஆகிடும். ஆனால் டக்குன்னு எதிர்வினைவாக கொடுக்குறது வந்து கருவாடு. இந்த கருவாடு அதே மீனை கா காய வைக்கிறாங்க இல்லையா, அந்த கருவாடும் தயிரும் ஒன்றா சாப்பிட்டாங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் சோரியாசிஸில் இல்லைன்னா அரிப்பு நோய், இல்லைன்னா ஒவ்வாமை, அலர்ஜி இதெல்லாம் கண்டிப்பாக இருக்கும். ஸோ இதை தான் வந்து பார்த்திங்கன்னா எதிர் உணவுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வெளியில் இருக்கக்கூடிய அரிப்பாக இருக்கட்டும், அந்த தடிப்பாக இருக்கட்டும், இல்லை வந்து எச்சித்தாமரை, படர்தாமரை, இந்த மாதிரி நிறையா இருக்கும். ஸோ இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வண்டுகடி இலை நம்ம மேலே அப்ளை பண்ணாலே போதுமான விஷயம். சார் இது கிராமப்புறத்தில் இருக்குது, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய குப்பை மேனி மஞ்சள். ஸோ the best வண்டுகடி இலை நல்லாவே சீக்கிரமாக ரிசல்ட் கிடைக்கும். அதேமாரி இங்கே எனக்கு கிடைக்கல சார் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நம்ம வீட்டு வாசலே குப்பை மேனி இலை அது நல்லா மைய அரைச்சி மஞ்சள் கொஞ்சம் கல் உப்பு ரெண்டு மூணு சேர்த்துக்குவாங்க. சேர்த்து நீங்கள் இந்த மேலே போட ஆரம்பிச்சிங்கனாக்கா எப்பேற்பட்ட அரிப்பும் பட்டு போய்விடும். அதேமாரி உங்களுக்கு நீண்ட நாள் இருக்கக்கூடிய Psoriasis பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு இன்டேக் மெடிசன் ஒன்று சொல்கிறேன், அதோடு சேர்த்து எடுத்திங்கனாக்கா சீக்கிரமாகவே குணமாகும். ஸோ இன்னும் நல்லா ரத்தத்தில் ரொம்ப நாள் ஆயிடுச்சு இந்த படர்தாமரையோ இல்லைனா வந்து சோரியாசிஸோ இல்லைன்னா உங்களுக்கு வந்து இந்த சிதை, அதாவது சதை வெடிப்புன்னு சொல்லுவாங்க, இல்லைனாக்கா இதை வந்து அண்ட பேரண்ட வியாதி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா ராஜப்பிளவை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கருப்பாக இருக்கும், கருங்கிரந்தி செங்கரந்தி. அது என்ன ஆகும்னா இப்போ பார்த்தீங்கன்னா கருப்பாக இருக்கும், திடீர்னு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா வெடித்து ரத்தமாக சீல் மாதிரி தனி தனியாக வரும். ஸோ இது நாள் பட்டு போய் இருக்கும், ரொம்ப வருஷமாக வச்சுருப்பாங்க, க்யூரேஷனே இருக்காது. அவங்களுக்குலாம் இன்டேக்காக சில மருந்துகள் எடுக்கணும். அதான் இன்டேக் என்னென்னு கேட்டிங்கன்னா பரங்கிப்பட்டை சூரணம், தி சூப்பர் மெடிசின். பரங்கிப்பட்டை சூரணம் இன்றைக்கி வந்து டேப்லெட்டாகவே கிடைக்கிது, பவுடர் விலையில் கிடைக்கிது. ஸோ பரங்கிப்பட்டை சூரணம் பார்த்திங்கன்னா எடுத்துக்கோங்க. அது பரங்கிப்பட்டை பவுடராகவே இருக்குது பார்த்திங்களா, அதில் கொஞ்சம் டர்மரிக் ஒரு ஒரு சிட்டிகை ரெண்டு சிட்டிகை எடுத்துக்கலாம். இது வந்து இன்னும் பார்த்திங்கன்னா ஆன்டிபயோட்டிக்காக வேலை செய்யும். ரத்தத்தில் நாள் பட்டு இருக்க ஊறி இருக்குது பார்த்திங்களா, அதை சூப்பர் ஆக்கிடும், ஸ்கின்னை பல பலன்னு ஆக்கிடும். ஸோ நம்ம இன்டேக் எடுத்து ஸ்கி ஸ்கின்னுக்கு சம்மந்தப்பட்டது ஸ்கின் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பரங்கிப்பட்டை சூரணம் இது அவ்வளோ அழகாக ரத்தத்தை சுத்தம் பண்ணும். இதுக்கு தகுந்த மாதிரி வெளியில் இருக்கக்கூடிய பிளட் பியூரிஃபையர் ஏதாவது கிடச்சி எடுத்துக்கலாம். இல்லை நிறையாவே பிளட் பியூரிஃபையர் இருக்குது. ஸோ அந்த மாதிரி பிளட் பியூரிஃபையர் எடுத்துகிட்டு வந்திங்கன்னா சீக்கிரமாக இன்னும் குணம் இருக்கும். ஸோ இன்டேக் எடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா பரங்கிப்பட்டை சூரணம் அதுதான் வந்து சூப்பராக வேலை செய்யும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா மேனி ரசாயனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது குப்பை மேனி தான், வேறு ஒன்றுமே கிடையாது. ஸோ அதனால் குப்பை மேனி நம்ம மஞ்சளோட எடுத்து எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக குப்பை மேனி ஒரு அரை டீஸ்பூன், மஞ்சள் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு சிட்டிகை போட்டு நம்ம நல்லா கொதிக்க வச்சு குடித்தோம்னாலும் இந்த சோரியாசிஸ்க்கு பெஸ்ட் மெடிசன் குப்பை மேனி. இந்த குப்பை மேனி என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் எடுத்துக்கிறோம், மஞ்சள் ரெண்டு மூணு சிட்டிகை போட்டு நல்லா கொதிக்க வச்சு காலை மாலை இருவேளை எடுத்தாலே ரத்தத்தில் இருக்கக்கூடிய இந்த பியூரிட்டி இம்பியூரிட்டிஸ் எல்லாம் காலியாகிடும். அதுக்கு மேல் பூச்சா நம்ம என்ன பண்ணுறோம், குப்பை மேனி அதே குப்பை மேனி பவுடர் மஞ்சள் மேலே மேல் பூச்சும் போட்டுக்கிறோம், இன்டேக்கும் எடுத்துக்கிறோம். ரெண்டையும் எடுத்துக்கிட்டே வந்திங்கனாலே போதுமான விஷயம், சீக்கிரம் க்யூர் இருக்கும். ஸோ வெப்பாலை தைலம் இது வந்து பார்த்திங்கனாக்கா வெப்பாலை மரம்ங்கிறது சூப்பர். ஸோ அது எல்லா கிராமப்புறங்கள்லையும் இருக்கும். இன்றைக்கி வந்து இன்காப்ஸ்லேயே நிறையாவே கிடைக்கிது. ஸோ அதை வாங்கி வெப்பாலை தைலத்தை வாங்கி நீங்கள் அப்படியே மேலே அப்ளை பண்ணிட்டு வந்துடலாம். சில பேர் தலையிலலாம் பார்த்திங்கன்னா அந்த செதில் செதிலாக இருக்குது பார்த்தீங்களா, வெப்பாலை தேங்காய் எண்ணெயோடய மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு வேளை மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னாக்கா வெப்பாலை நல்லாவே குவாலிட்டியாகவே கொடுக்குறாங்க, நல்லா குவாலிட்டியாக வாங்கி கொஞ்சம் தேங்காய் எண்ணெயில் மிக்ஸ் பண்ணி தலையில் ஸ்கேல்ப் அப்ளிகேஷன் போட்டு வந்தீங்கனாலே போதுமான விஷயந்தான். ஸோ அந்த தலையில் இருக்கக்கூடிய ஃபங்கஸ், இதனால் முடி கொட்டுதல், இதனால் பார்த்திங்கன்னா பால்ட் ஆகிறதுக்கான காரணங்கள் நிறையா இருக்குது. ஸோ இதை அப்ளை பண்ணிட்டு வந்தாலே போதும். மேலே இருக்கக்கூடிய சரும பிரச்சனைகள், அரிப்பு, இல்லைன்னா பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஹாஸ்டலில் இருப்பாங்க. ஹாஸ்டலில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பொறி பொறியாக சொறி சிரங்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்களாம் என்ன பண்ணி வெப்பாலை தைலத்தை நம்ம வந்து த மேலே உடம்புலையும் தேய்ச்சிக்கலாம், தலையிலையும் தேய்ச்சிட்டு வந்துட்டாக்கா சீக்கிரமான க்யூர் இருக்கும். முதல்ல பிளட்டை வந்து கிளியர் பண்ணணும். நாள் பட்டு சில பேர் அஞ்சு வருஷம் ஆறு வருஷம்னு விட்டு வச்சுருப்பாங்க, நிறைய மெடிசன் எடுத்திருப்பாங்க. ஸோ வெப்பாலை தைலம் போட்டும் இருப்பாங்க, ஆனால் யாரும் இன்டேக் எடுத்திருக்க மாட்டாங்க. சார் வெப்பாலை தைலம் நான் போட்டு போட்டு அழுத்துட்டேன் சார், அது மேலே மட்டும் போச்சுன்னா மேலே மட்டும் ஃபஸ்ட்டு மொத்தம் ஸ்கின் ஏழு லேயர் இருக்குது. அப்போ என்ன ஆகும்னா மேலே மட்டுமே க்யூர் ஆகும், உள்ளே இருக்கக்கூடிய ரத்தத்துலேருந்து திருப்பி ரீப்ரொடியூஸ் பண்ணிகிட்டே இருக்கும். இன்டேக் எடுக்கணும். அதான் சொல்லிடுறேன், இன்டேக் எடுக்கிறது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஸ்கின்னுனாலே அது வந்து பரங்கிப்பட்டை சூரணம். அதோட இன்னொரு இன்க்ரீடியன்ஸ்னு கேட்டிங்கன்னா மஞ்சள், மஞ்சளும் நம்ம எடுக்கக்கூடிய குப்பை மேனி.
உடம்பு குப்பையாயிடுச்சு அப்படின்னா திருமேனியாக மாற்றக்கூடிய விஷயம்தான் குப்பை மேனியோட விஷயம். அது பேரதிசயம். நம்ம வாசல் குப்பையிலே கிடைக்கிறனால தான் குப்பையில் கிடைக்கிது ஈஸியாக அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம அதுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கறது கிடையாது. ஸோ குப்பை மேனியை வந்து வேறு எடுத்துக்கலாம், தண்டு எடுத்துக்கலாம், காய் எடுத்துக்கலாம், பூ எடுத்துக்கலாம். அந்த டோட்டல் த்ரீ ட்ரீயுமே எடுத்து நம்ம வந்து மைய அரைச்சி நம்ம மேல் பூச்சாக போட்டு பாருங்கள். கொஞ்சம் நாள் பட்டுச்சுன்னா கொஞ்சம் எரியும். அந்த எல்லாம் பார்த்திங்கன்னா இல்லைன்னா லைட்டாக எரிச்சல் இருக்க மாதிரி இருக்கும், இல்லைன்னா அரிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா மேலே இருக்கக்கூடிய அந்த ஸ்கின்ல இருக்கக்கூடிய ஊன் தண்ணி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஊன் தண்ணி, இந்த ஓல்டு வாட்டர், அந்த பெக்யூட்டர்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மேலே இருந்து வெளியில் வரணும். சில பேர் பார்த்திங்கன்னா அதை எடுக்கும் பொழுது பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஒரு ஒரு படம் இருக்குது, இந்த இடத்துல பிரச்சனை இருக்குன்னா இந்த இடத்துல நல்லாயிருக்கும் கை. ஆனால் அந்த மெடிசன் எடுக்கும் போது தான் இந்த இடத்துல ஒன்று வரும். ஐயோ இந்த மெடிசன் நமக்கு ஒத்துக்கலை பாருங்கள், ஒரு இடத்துக்காக போட்டோம் இந்த இடத்துல வந்துருச்சு அப்படின்னு நினச்சிப்பாங்க. அப்படி கிடையாது. நீங்கள் உடம்புல அடுத்த மாதமோ அடுத்த வாரமோ இந்த இடத்துல வரத்துக்கு காத்துட்ருக்கும் உள்ளார இது. ஸோ அடுத்து அப்படியே விட்டுருந்தீங்கன்னா இந்த இடத்துல அந்த அந்த பேச்சஸ் வரும். இந்த உடம்புல இருக்கக்கூடிய கொஞ்சம் கொஞ்சமாக உடம்புல பரவிட்டே வரும். ஸோ அந்த மருந்து எடுக்கும் பொழுது அது அவுட்புட் என்னென்னு கேட்டிங்கனாக்கா இதுதான். ஸ்கின்னை பொறுத்த வரைக்கும் அவுட்புட் இந்த ஒரு வியாதி இருக்குன்னா அங்கே தான் வந்து அது திருப்பி அதிகமாகி திருப்பி வந்து க்ளோஸ் ஆகும். எங்கெங்கெல்லாம் எங்கெங்கெல்லாம் வரத்துக்கு காத்துட்ருக்கோ அதெல்லாம் வந்து என்னாகும், வெளியில் வரும். வெளியில் வந்தோடனே நம்ம பயந்துடக்கூடாது. அது வந்துட்டு உடனே அது க்யூரும் ஆகிடும். ஸோ நாளைக்கு நாளான்னைக்கு அதே மாதிரி தான் ஹேருக்கு நிறைய பேர் வந்து மெடிசன் எடுப்பாங்க, ஆயில் எடுப்பாங்க, நிறைய ஆயில் இருக்கும். என்ன பண்ணுவாங்க, எதுக்காக நான் இதுக்கு ரிலேட் பண்ணுறேன்னாக்கா அதுக்கு காரணம் இருக்குது. ஸோ நம்ம என்ன பண்ணுவோம், உழு விழுமுடி ஆடிக்கொண்டு இருக்கும் முடி இனிமேல் விழ போகுது. நார்மலாகவே முடி பார்த்திங்கன்னா அடுத்த வாரம் கொஞ்சம் கொஞ்சமாக விழுந்துட்டுருக்கும். எண்ணெய் அப்ளை பண்ணும்போது என்ன ஆகுன்னா ஆடிட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா எண்ணெய் போட்டோடனே லூஸாகி கீழே விழும். அப்போ பார்த்திங்கன்னா நிறையா கொட்டுற மாதிரி இருக்கும். ஆஹா இந்த எண்ணெய் நமக்கு ஒத்துக்கல போட்டிருக்கு, நார்மலாக கொட்டும், இப்போ அதிகமாக கொட்டுதே அப்படின்னு நினச்சிப்பாங்க. நாளைக்கு நாளான்னைக்கு அடுத்த வாரம் கொட்டுறதுலாம் சேர்த்து கொட்டும். ஆனால் அதுக்கப்புறம் ரூட்டு சூப்பராக புதுசாக முளைச்சி சூப்பராக வரும். அதுதான் வந்து நம்ம கான்செப்ட். அதேமாதிரி தான் ஸ்கின் டிசீஸ் பொறுத்த வரைக்கும் மெடிசன் எடுக்கும் பொழுது அதோட தீவிரம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இங்கே இப்போ பத்து இடத்துல இருக்குன்னா இருபது இடத்துல வர ஆரம்பிக்கும். ஆஹா இது என்னடா அது, இந்த மருந்து நமக்கு வேலை செய்யலைன்னு நினச்சக்கூடாது. அது அடுத்த வாரம் அடுத்த வாரம் அடுத்த மாதம் அங்கங்கெல்லாம் புதுசாக உருவாகிறதுக்கு காத்துட்ருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்த அவுட்புட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் டோட்டலாக அந்த ஸ்பேஸ், நீங்கள் அந்த வியாதி இருந்த இடம், அந்த வைரஸ் இருந்த இடம், அந்த தீங்கு இருந்த இடத்த வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மருந்து போய் உள்பக்கமாக வேலை செய்யுது பார்த்தீங்களா, அது வெளிப்பக்கமாக தள்ளக்கூடிய ஒரு காலகட்டம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. என்றைக்குமே அது வெளியில் தள்ளிக்கிட்டு எந்த ஒரு இந்தியன் மெடிசனாக இருக்கட்டும், அதில் எந்த மெடிசனாக இருந்தாலும் ஒரு ஃபீவர் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த ஃபீவருக்கு நம்ம மருந்து எடுத்தோம்னா ஹண்ட்ரட் டிகிரி இருந்துச்சுன்னா ஒன் டென் வரைக்கும் போயிட்டு அதுக்கப்புறம் தான் வரும். கிராஃப் மேலே தான் ஏறி இறங்கும். அதுதான் கரெக்டாக மருந்து வேலை செய்யுதுங்கிறதுக்கான ஒரு அறிகுறி. ஸோ அதுமாதிரி இந்தியன் மெடிசனும் அதேமாதிரி தான். எந்த ஒரு டிசீஸ்க்கு மருந்து எடுத்தாலும் அது மேல் நோக்கி போய் கீழே வந்து எண்டுக்கு வந்து ரூட் காசஸ்லேருந்து வெளில எடுத்துரும். ஸோ அதனால் இதை தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. ஸோ குப்பை மேனி, மஞ்சள், அதேமாதிரி வண்டுக்கடி இலை, அதேமாதிரி இன்டேக்காக எடுத்துக்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா குப்பை மேனி எடுத்துக்கலாம், மஞ்சள் கொஞ்சம் சிட்டிகை எடுத்துகிட்டு அதை வந்து கஷாயம் மாதிரி எடுத்துக்கலாம். அதேமாதிரி முக்கியம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பரங்கிப்பட்டை சூரணம், இதை மிஸ் பண்ணவே கூடாது. டேப்லெட்டாக கிடைக்கிது, பவுடராக கிடைக்கிது. நீங்கள் அதை எடுத்து எந்த அளவுக்கு நீங்கள் காலை மாலை காலை மாலை எடுத்துகிட்டு வந்துட்டுருக்கீங்களோ சீக்கிரமாகவே இந்த பாடாய்படுத்தி கொண்டு இருக்கக்கூடிய இந்த சொரியாசிஸாக இருக்கட்டும், தோல் தோல் நோயாக இருக்கட்டும், தோல் சம்மந்தப்பட்ட எந்த வியாதிகளாக இருந்தாலும் இந்த மருந்து தான் சூப்பராக வேலை செய்யும். இதுதான் வந்து எல்லாத்துக்கும் போய் சேரணும். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.